அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து நான் Sakthi Tailor. போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, அளவு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத போர்டில் தெளிவாக உங்களுக்கு எழுதி போட்டிருந்தேன். பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அளவும் எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ அளவு எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, உயரம் முன்டாட்டு, ஷோல்டர் ஷோல்டர் ரெடி, மார்பு சுற்றளவு, அக்குள் உயரம், இடுப்பு சுற்றளவு, கை உயரம், கை சுற்றளவு, அக்குள் சுற்றளவு, இந்த அளவு தான் நம்ம வந்து போன வீடியோவில் போர்டில் பார்த்தோம். இதில் எது முதல்ல எடுக்கணும் அப்படின்னாக்கா ஷோல்டர் ரெடி. ஷோல்டர் ரெடி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஷோல்டரோட அளவு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோல்டர் ரெடி எடுத்துக்கணும். அடுத்து ஷோல்டர் எடுத்துக்கணும். ஷோல்டர் ரெடி எங்கே எடுக்கிறோமோ அங்கேருந்து உயரம், அக்குள் உயரம், முண்டாட்டு, இது எல்லாமே வந்து ஷோல்டர் ரெடி அளவு வச்சு தான் நம்ம எல்லா அளவும் எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அளவு எடுக்கலாம். கண்ணு, இப்போ ஷோல்டர் ரெடி உனக்கு வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுது?
ம். ரெண்டரை வேணுங்கண்ணா.
ரெண்டரை வேணுமா? ஓகே. இப்போ இவங்க வந்து ஷோல்டர் ரெடி ரெண்டரை கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த கையோட ஜாயிண்ட் இங்கே வருது அப்படிங்கும் பொழுது ஷோல்டர் ரெடி ரெண்டரைனாக்கா இந்த இடத்துல வருது. இப்போ இவங்க சுடிதார் போட்டிருக்காங்க. சுடிதார் போடும் பொழுது ஷோல்டர் ரெடி எங்கே வருதோ அங்கே தான் நம்ம அளவு எடுத்துக்கிறணும். சரிங்களா? இப்போ வந்து கை ஜாயிண்ட் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல ரெண்டரையும் ஜீரோ பாயிண்ட்டை வந்து இங்கேயும் வச்சுக்கணும். இங்கே வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக சென்டரில் தான் வரணும். இந்த ஜாயிண்டோட அளவு வந்து முன்ன வர்றதோ பின்ன வர்றதோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ இது வந்து ரெண்டரை இன்ச்சு வருது அப்படின்னாக்கா இந்த ரெண்டரை இன்ச்சு அளவு இங்கே வரும் பொழுது பாருங்க, இந்த இடத்துல ரெண்டரை வருது. பின்னாடி ஒயர் எடுக்கும்போது டேப்பை இந்த பக்கம் வைக்கணும். டேப்பை இப்படி வச்சு எடுக்கக்கூடாது. எங்க ரெடி வருதோ அந்த இடத்துல இருந்து பின்னாடி அளவு எடுக்கணும். சரிங்களா? அவங்களுக்கு என்ன லென்த் வேணுமோ அந்த லென்த் எடுத்துக்கணும். அதே போல ஷோல்டர் ரெடி இப்போ எடுத்த உடனே ஷோல்டர் எடுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது இந்த ஷோல்டரோட தோள்பட்ட அளவுல இருந்து அக்குள் உயரத்துல சென்டர் பகுதி இங்க இருந்து இந்த அளவு எடுக்கும் பொழுது இந்த சென்டர் பகுதியில ஒரு குழி விழும். இந்த குழியில இருந்து இந்த அளவுக்கு தான் வந்து ஷோல்டர் அளவு எடுக்கணும். இப்ப இங்க இருந்து இந்த அளவு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, நீங்க இதை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இது மூணு அளவுக்கு தான் எடுக்கணும். என்னென்ன அளவுன்னு பாத்தீங்கன்னாக்கா close neck, collar neck, boat neck, இந்த மூணுக்கும் தான் இந்த முழு அளவு எடுக்கணும். அல்லது இந்த முழு அளவு எடுத்து மைனஸ் ரெண்டு இன்ச்சு கழிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த அளவு உங்களுக்கு வந்துடும். அப்படி ரெண்டு இன்ச்சு கழிக்கும் போது எல்லாத்துக்கும் சரியா வருமா அப்படின்னாக்கா கண்டிப்பா சந்தேகம்தான். அப்படிங்கும் பொழுது நீங்க இந்த அளவு உங்களுக்கு ஒத்து வந்துச்சுனாக்கா முழு தோள்பட்டை அளவு எடுத்து மைனஸ் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா இந்த குழியிலிருந்து இந்த குழி வரலும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நார்மல் ஜாக்கெட்டுக்கு கரெக்டாக வரும். ஓகே, இப்போ அளவு எடுக்கலாம், பார்க்கலாம். இங்கேருந்து இங்கே வைக்கும் பொழுது பதினோரு இன்ச்சு வருது. ஷோல்டர் ரெடி ரெண்டரை, ஷோல்டர் பதினோரு இன்ச்சு. இப்போ உயரம் நான் சொல்லும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷோல்டர் ரெடி வந்து ரெண்டரை இன்ச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டரை இன்ச்சில் இருந்து டேப்பு நல்லா கவனிச்சு பாருங்க. டேப்பை இப்படி தான் வைக்கணும். ரெண்டரை இன்ச்சு இங்கே வருது அப்படின்னாக்கா நான் வந்து வலது கை பக்கம், அதாவது ரைட் சைடு பக்கம் தான் எடுக்கிறேன். வலது கை பக்கம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை இன்ச்சு எங்கே வருதோ அங்கேருந்து டேப்பை இப்படி தான் வைக்கணும். நம்ம முன்னாடி அளவு எடுக்கும் பொழுது டேப்பு வந்து இப்படி அந்த சைடில், அதாவது தோள்பட்ட சைடில் தான் டேப் போகணும். பின்னாடி உயரம் எடுக்கும் பொழுதும் பின்னாடி கழுத்து எடுக்கும் போதும் கழுத்து பகுதியில தான் வந்து டேப் வரணும். ஷோல்டர் ரெடி இவங்க ரெண்டரை கேட்டிருக்காங்கன்னா ரெண்டரை எங்க இருக்கோ அந்த அளவு, ஒன்னே கால் கேட்குறாங்கன்னா கூட ஒன்னே கால் எங்க இருக்கோ அந்த அளவுல இருந்து தான் நம்ம உயரம் எடுக்கணும். இப்போ ரெண்டரை கேட்டிருக்காங்கனாக்கா இங்க இருந்து உயரம் கேட்டிருக்காங்க. உயரம் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்ணு இப்போ வந்து இது பாத்தீங்கன்னாக்கா பதினாலரை வருது. உயரம் எவ்வளவு கண்ணு வைக்கிட்டோம்? பதினாலா? பதினாலு இன்ச்சு உயரம் கேட்டிருக்காங்க. அப்போ பதினாலு இன்ச்சு இங்க வைக்கிறோம். இந்த உயரம் வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பதினாலு. அதே மாதிரி இந்த ஷோல்டர் ரெடி நான் ரெண்டரை இன்ச்சு எடுத்த இடத்துல இருந்து டேப் இந்த பக்கம் வைக்கிறேன். அதாவது எந்த இடம் வருதோ இந்த இடத்துல உள்ளதான் டேப் வைக்கணும். இப்படி தலைப்பகுதியில வந்து முன்னாடி அளவு எடுக்கும்போது வைக்கக்கூடாது. ஷோல்டர் ரெடி எங்க இருக்குதோ அங்கிருந்து அக்குள் உயரம், அக்குள் உயரம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சரை இன்ச்சு, முன் டாட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதரை இன்ச்சு. சரிங்களா? இது வந்து எடுத்துட்டோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு ரெண்டு அளவு சொல்லியிருக்கேன். நெஞ்சளவு ஒன்று, மார்பளவு ஒன்று. இந்த ரெண்டு அளவுல எது பெருசா இருக்கோ அதை போட்டு தான் நம்ம கால்குலேஷன் பண்ண போறோம். இப்போ மார்பு சுற்றளவு எடுக்கும் பொழுது கண்ணை இப்படி திரும்பிக்கிட்டேன். மார்பு சுற்றளவு எடுக்கும் பொழுது பின்னாடி முடி இருந்தாவோ அல்லது அவங்க சீலை கட்டி இருந்தாவோ அல்லது துப்பட்டா இருந்தாவோ அதெல்லாம் விலக்கி விட்டு பாடியோட டச்சில் எடுக்கணும். இப்போ எடுக்கும் பொழுது இந்த அக்குளுக்கு நேராக இப்படி வச்சு நீங்க மார்பு சுற்றளவு கண்ணு அது மார்பு சுற்றளவு இப்படி எடுத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஆறரை, அந்த நேருக்கே இப்படி வச்சு எடுத்தீங்கன்னாக்கா முப்பத்தி எட்டு இன்ச்சு வருது. அடுத்து இடுப்பு சுற்றளவு எடுக்கும் பொழுது இப்படி நல்லா மார்பளவுக்கு கீழே, நான் ரொம்ப கடைசி கொக்கி கிட்ட சொல்ல, மார்பளவு கீழே வச்சு நல்லா டைட்டா வச்சு என்ன அளவு வருதோ அந்த அளவு வச்சு நீங்க எடுக்கணும். இருபத்தி ஒன்பது. அடுத்து வந்து இப்ப ஷோல்டர் ரெடி ரெண்டரை இன்ச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து முன்கழுத்து, முன்கழுத்து அவங்க கொக்கி எங்க போடுறாங்களோ அந்த பாடியோட சென்டர் பகுதியில முன்கழுத்து. அதே போல பேக் நெக் எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இப்ப பின்கழுத்து எடுக்கிறோம். பின்கழுத்து எடுக்கும் பொழுது ஷோல்டர் ரெடி, இங்க இருந்து நம்ம ஷோல்டர் ரெடி இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் ரெடியில இருந்து பின்கழுத்து கிராஸ்ல எடுக்கணும். இப்ப ஷோல்டர் ரெடி இங்க வருது, ரெண்டரை இன்ச்சு இங்க வருதுனாக்கா அங்க இருந்து அவங்க என்ன அளவு கேட்கறாங்களோ அந்த அளவு இப்படி கிராஸ்ல எடுக்கணும். இப்படி நேரா எடுக்கக்கூடாது. தயவு செய்து இப்படி நேரா எடுக்காதீங்க. ஷோல்டர் ரெடி எங்க இருக்கோ அங்க இருந்து டேப்பை வந்து ஜீரோல இருந்து முதுகோட நடுப்பகுதியில அவங்க எவ்வளவு கேட்கறாங்களோ அந்த அளவுக்கு வைக்கலாம். கண்ணு இப்போ வந்து இது எட்டு இன்ச்சு இருக்கு, இது ஒன்பது இன்ச்சு, இது ஒன்பதரை இன்ச்சு. எவ்வளவு கண்ணு வைக்கிட்டோம்?
ஒன்பது இன்ச்சு வைக்கட்டுமா? ஒன்பது இன்ச்சு கேட்டிருக்காங்க. அதாவது பின்கழுத்தோட இறக்கம் ஒன்பது இன்ச்சு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷோல்டர் ரெடி, அதாவது கையோட ஜாயிண்ட், ஜாக்கெட்டோட அளவும் கையோட அளவும் நம்ம கொண்டு வந்து ஜாயின் பண்ற இடத்துல எங்க வருதோ அங்கிருந்து தான் வந்து ஷோல்டர் ரெடி வைக்கிறோம். சரிங்களா? நீங்க எந்த இடத்துல இருந்து எடுக்கிறீங்களோ அங்கிருந்து கை உயரம் எடுக்கணும். கண்ணே, நம்ம இப்ப இங்கிருந்து எடுக்கும் பொழுது கை உயரம் எட்டு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு, ஆறு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு. எவ்வளவு கண்ணு வைக்கணும்?
ஆறு.
ஆறு இன்ச்சு கை உயரம் கேட்டிருக்காங்க. இந்த ஆறு இன்ச்சு கை உயரம் கேட்டிருக்கிற இடத்துல இருந்து கை சுற்றளவு எடுக்கணும். இப்போ ஆறு இன்ச்சு கை உயரம் கேட்டிருக்காங்கனாக்கா அங்கிருந்து கை சுற்றளவு எவ்வளவு கேட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும். சரிங்களா? இப்போ ஆறுக்கு நேரம் எடுத்தோம் அப்படின்னாக்கா பன்னெண்டு இன்ச்சு வருது. இந்த பன்னெண்டு இன்ச்சு வந்து கை சுற்றளவு. நம்ம இங்கிருந்து உயரம் எவ்வளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கை சுற்றளவு எடுக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து அக்குள் சுற்றளவு. அக்குள் சுற்றளவு எடுக்கும்போது டேப்பை இப்படி வச்சுக்கோங்க. இன்ச்சு கணக்கை வந்து மேலே வைக்கக்கூடாது. சென்டிமீட்டர் இப்படி வச்சுக்கிட்டு டேப் இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த தையல் நம்ம எப்படி தைக்கிறோமோ, அதாவது இந்த இடத்துல இருந்து தையல் இப்படி வருது இல்லைங்களா, டேப் அந்த தையல் நேருக்கே வர மாதிரி நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சென்டரில் கொண்டு வந்தீங்கன்னாக்கா பதினேழரை இன்ச்சு. உதாரணத்துக்கு நீங்கள் இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கம்மியாக வந்துடும். சரிங்களா? அதனால அந்த தையல் எப்படி வருதோ அதை பார்த்து எடுங்க. மேக்சிமம் நீங்கள் வந்து சுடிதார் போட்டு வந்தாங்களாவோ அல்லது அவங்க புடவை கட்டிட்டு வந்துட்டா பிரச்சனை இல்லை, ஜாக்கெட் போட்டிருப்பாங்க எடுத்துருக்கலாம். நம்ம சுடிதார் போட்டு வரும்போது இவங்க காலர் நெக்கு போட்டு வராங்க. அதனால வந்து ஷோல்டர் ரெடி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஷோல்டர் ரெடி எடுக்கும் பொழுது கை ஜாயிண்ட் எங்க இருக்கோ அந்த இடத்துல இருந்து ஷோல்டர் ரெடி என்ன தேவையோ அதை வைங்க. ஷோல்டர் ரெடியில இருந்து உயரம் வைங்க. பின்னாடி கழுத்து வைங்க, முன்னாடி அக்குள் உயரம், ஃப்ரண்ட் டாட்டு, முன் கழுத்து, இது எல்லாமே ஷோல்டர் ரெடியில என்ன வருதோ அந்த அளவுல இருந்து தான் எடுக்கணும். சரிங்களா? இது நல்லா கவனமா புரிஞ்சுக்கங்க. புரியலனாக்கா நீங்க கமெண்ட் வடிவில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப் நம்பர் இதுல இருக்கு, அதுல வீடியோ வடிவிலையோ வாய்ஸ் கால்லையோ எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அதுக்கான விளக்கத்தை நான் வீடியோ வடிவில் கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். வணக்கம்.